மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா, நூலகத்தந்தை எஸ் ஆர் அரங்கநாதன் ஆகியோரின் நினைவாக ரோட்டரி சங்கம், விவேகானந்தா கல்வி குழுமம், திருக்குறள் பண்பாட்டு பேரவை, கே பி எஸ் மணி பேரவை ஆகியவற்றோடு விருத்தாசலத்தை சேர்ந்த தமிழ் பல்லவி இலக்கிய வட்டம் ஆகியவற்றின் முன்னெடுப்பில் நிவேதிதா பதிப்பகத்தின் இருபது சிறார் நூல்கள் வெளியீடு மற்றும் புத்தக கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவர்களும் ஆர்வத்தோடு பங்கேற்றனர். கே பி எஸ் மணி பேரவைத் தலைவர் திரு கே பி எஸ் எம் கணிவண்ணன் வீட்டில் மதிய உணவிற்கு பிறகு நம்மிடம் பேசிய நிகழ்வில் கலந்து கொண்ட படைப்பாளர்கள், இதுபோன்ற புத்தக வாசிப்பில் மாணவர்கள் ஈடுபடும் போது பாடப்புத்தகத்தில் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்துவார்கள் என்று தெரிவித்தனர்.
குழந்தைகள் மற்ற அறிவு சார்ந்த நூல்களை வாசிக்கிற பொழுது நிச்சயமாக கூடுதலாக அவர்களுடைய எண்ண ஓட்டம் அதிகரித்து பாட புத்தகத்திலே கூடுதலாக கவனம் செலுத்துவதற்கும் இந்த அறிவு சார்ந்த புத்தகம் நிச்சயமாக உதவி செய்யும் என்று நம்புகிறோம்.
மேலும் திரு கே பி எஸ் எம் கணிவண்ணனின் இலக்கியம் சார்ந்த செயற்பாடுகளை அவர்கள் வரவேற்றனர்.
அங்கே அறிவு சார்ந்த திருப்தி, அதே எண்ணத்தோட திருப்பி இங்கே வந்தேன். ஐயாவோட வீட்டில் மனசு வயிறும் நிரம்பிய இந்த விருந்தை வாழ்நாள் முழுக்க நாங்கள் மறக்க மாட்டோம். படைப்பாளர்களின் இல்லங்களிலும் இதயங்களிலும் இந்த தருணம் நீடித்து நிலைக்கும்.
அண்ணன் இந்த பகுதியில் அவருடைய குடும்பம் சிறப்பாக தமிழ் பணியாற்றி வருகிறது. கனிவண்ணன் அண்ணன் அவர்கள் வெறும் கனிவண்ணன் அல்ல, இலக்கியத்துறைக்கு கிடைத்த கனிவான அண்ணன் என்று பெருமையோடு சொல்லிக்கிறோம்.
இளம் பிள்ளைகளின் வாசிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்கும் இந்த முயற்சியை நாமும் பாராட்டிடுவோம்.